வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவை வச்சு பாருங்கள் எவ்வளவு லட்டு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி. உண்மையாகவே அதுவும் நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நம்ம பசங்களுக்கு நம்ம கையாலே பண்ணி கொடுக்கும்போது அது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், நம்ம அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்கி சாப்பிடாம கொஞ்சம் டைம் எடுக்குதான், ஆனாலும் ஒரு நம்மளுடைய பசங்களுக்காக நினச்சி நம்ம பண்ணால் அதில் ஒன்று சந்தோஷமாக இருக்கும் பசங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது. பாருங்கள், ஒரு கப் ரவையில் வந்து எவ்வளோ லட்டு பண்ணியிருக்கணும்னு சொல்லி நீங்களும் இதே போல் உங்களுடைய பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம ஜலிச்சுக்கலாம், கட்டி இல்லாமல் ஒரு பவுலில் போட்டுட்டு ஜலிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனால் இது பண்ணிங்கன்றாலே போயிடும். பார்த்திங்களா, நம்ம ஜலிச்செடுத்தாச்சு. இப்போது ஒரு சிட்டிகை அளவு சால்ட்டு போட்டேன். இப்போ இது வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டிப்படாது. நம்ம மாவு எடுத்த கப்பால் வந்து அரை கப்பு கடலை மாவு எடுத்திங்களா, அந்த கப்பால் அரை கப்பு தண்ணி ஊற்றி முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இதை கையால் பண்ணும்போது கூட கட்டிப்படும், இதால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட்டிப்படாது. பார்த்தீங்களா, இந்த பதம் போதும். நல்லா திக்காச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வந்தால் போதும், ரொம்ப தண்ணியெல்லாம் வேண்டாம். இப்போ நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கலக்கி வச்சுருக்க மாவை வந்து இந்த ஜல்லிக்கரண்டில் ஊற்றி இது காமிக்கிறேன். இந்த மாதிரி ஊற்றி பொரியல் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒத்த கையால் பண்ணுறபடியாக அதை ஊற்றுறது காமிக்க முடியலை. இந்த மாதிரி ஊற்றினாலே போதும். ஊற்றிட்டு இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முருகி வரும்போது நம்ம இந்த மாதிரி சின்ன ஸ்டீல் டீ வடிதாட்டால் எடுத்திங்களாண்டா போதும். நம்ம என்ன கரண்டி வச்சிட்டோம்னா அது வந்துடும். ஓகே, இந்த மாதிரி நல்லா பொரியட்டும்.
பார்த்திங்களா, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ நல்லபடியாக எடுத்துக்கலாம். நான் ஃபுல்லாக பொரிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம சீனி பானி காய்ச்சலாம். இப்போ நம்ம கடலை மாவு எடுத்த கப்பால் 3/4 கப்பு சர்க்கரை போட்டுக்கிறோம். நமக்கு சர்க்கரை அதிகமாக வேண்டாம். இந்த கப்பால் வந்து 1.5 கப்பு தண்ணி ஊற்றி விடலாம். ஓகே, நல்லா பாகு கரையட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரே ஒரு கிரைண்ட் மட்டும் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி பானி வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ நீங்கள் அந்த கலர் போட்டுக்கலாம். ஆரஞ்சு, எல்லோ, நான் வந்து எல்லோ போட்டிருக்கேன், போதும். அடுத்தது நசுக்கி வச்சுருக்க ஏலக்காய், அதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஃபுட் கலர் கொஞ்சம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, போதும். ஒரு கொதி வரட்டும். பார்த்தீங்களா, மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று தான் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம காய்ச்சினா சீனி பானியில் போட்டுக்கலாம். இப்போது இதில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா தெறிக்கும், அதனால் நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீனி பானியில் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்படி இருக்கட்டும். நம்ம இப்போ முந்திரி திராட்சை வறுத்துட்டு வந்து நெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி வறுபட்டதுக்கப்புறமா தான் நம்ம திராட்சை போடணும்.
அப்படியே கூடவே இந்த திராட்சையும் போட்டு விடுங்க. இப்போது அடுப்பை அணைச்சிடுங்க. ஆனால் அந்த ஹீட்டிலேயே இது பண்ணுங்க, ஏன்னா தீஞ்சுன்னா நல்லா இருக்காது. அடுப்பு அணைச்சிட்டும் பாருங்க, அந்த சூட்டில் வந்து எல்லா திராட்சையும் இதாகிடுச்சு. இப்போது நம்ம இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் இறக்கிடலாம். ஒரு பிளேட் பார்த்தீங்களா, ஒரு பிளேட்டில் வந்து இறக்கிட்டேன். இதை கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் லைட்டான சூடு இருக்குது. நம்ம கையில் இந்த மாதிரி நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி சைஸில் வேணுமோ லட்டு பிடிச்சிக்கோங்க. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வர உறவுகளே. உங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.